குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அல அன்புசிகிம் குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனம் அது வரம்பு மீறி பாவம் செய்த சுபான் அல்லா என் பாவிகளை என்றால் அழைக்கவில்லை வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே லா தக்னத்து மிர் ரஹமத் இல்லா அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் உங்கள் தந்தை விரட்டி விடுவார் தாய் விரட்டி விடுவாள் உங்கள் கணவன் விரட்டி விடுவார் உங்கள் மனைவி விரட்டி விடுவார்கள் உன் எஜமானன் விரட்டி விடுவான் ஆனால் உன் ரப்பு எத்தனை முறை பாவம் செய்தவன் அவன் இடத்திலே சென்றாலும் பாவம் என்று உணர்ந்து விட்டால் அதை வருந்தி விட்டால் இன்னல்லாரு அல்லாவிற்கு அது என்ன பாவம் மலையளவா அளவா உலகம் அளவா அல்லா மன்னிப்பான் வரம்பு மீறி பாவம் செய்து மானக்கேடான காரியத்தை செய்து அல்லாஹ் தடுத்த காரியத்தை செய்து அல்லாஹ் என்னை பார்த்து விட்டான் என்று மன்னிப்பை தேடி வருபவனுக்கு உமை யகுத் இல்லல்லா அல்லாஹுவை தவிர யார் அந்த பாவத்தை மன்னிக்க முடியும்